எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு சுண்டைக்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வழக்கமாக சுண்டைக்காயில் வந்து குழம்பு செய்வோம், புளிக்குழம்பு அந்த மாதிரி தான் செய்வோம். ஆனால் இது வந்து சட்னி பண்ணலாம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, சுண்டைக்காய் அந்த மாதிரி கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு கவருக்குள்ளே போட்டு ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அது வந்து நம்ம வதக்கிறப்போ அது வெடிக்கும். அதனால் இந்த மாதிரி கவரில் வச்சு நீங்கள் தட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு நைஃப் வச்சு கூட இந்த மாதிரி கீரல் கீரலாக நீங்கள் வந்து கீச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ வதக்கி அரைக்க போகிறோம். அதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் வச்சுட்டு இந்த சுண்டைக்காவை போட்டு நல்லா வதக்கணும். வதக்கும் போது இது வந்து நல்ல கலர் மாறணும். ஒரு மாதிரி ஒரு ஒயிட் கலர் மாதிரி வரும் வரும் அந்தளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறமா நீங்கள் அதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சா போதும். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை, அப்புறமா ஒரு சில் தேங்காய், அப்புறம் காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன், கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு நம்ம வதக்கி ஆற வச்சுருக்கிற அந்த சுண்டைக்காவையும் அதிலேயே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தேவையான கல்லுப்பையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. இதை வதக்காமல் அரைக்கக்கூடாது, வதக்கி தான் அரைக்கணும், இல்லைன்னா கசப்பாக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நல்லா மையாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துட்டு இதுக்கப்புறம் இதுக்கான தாளிப்பு நம்ம போட்டுக்கலாம். சட்னி தாளிக்கிறது வத வழக்கம் போல் நம்ம எப்படி தாளிப்போமோ அந்த மாதிரி தான். கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெடிக்க விட்டுட்டு ஒரு பட்டை வத்தல் கிள்ளி போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக வெங்காயம் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சட்னியில் வந்து நம்ம சேர்த்து சாப்பிட்டோம்னா சூப்பரான சுண்டைக்காய் சட்னி ரெடி. சுண்டைக்காவே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இது சுண்டைக்கானே தெரியாமே நம்ம கொடுத்துர்லாம். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.